உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தமிழே குரல் வலையொலி. நேற்று நடந்து முடிந்த தண்ணீர் மாநாட்டிற்கு பல ஆயிரம் மக்கள் வந்ததாக செய்திகளில் நாம் பார்க்கின்றோம். நிச்சயமாக மக்கள் தொடர்ச்சியாக செந்தமிழன் சீமானை பின்தொடர்ந்து வருகின்றார்கள் என்பது இந்த செயலால் நம்மால் பார்க்க முடிகின்றது. செந்தமிழன் சீமான் என்ற தனிப்பெரும் ஆளுமை தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை வைத்து தமிழ் மண்ணில் கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் செய்து வருகின்றார். அவர் தொடர்ச்சியாக முன்வைக்கக்கூடிய ஒரு விடயமாக இருப்பது என்னவென்றால், இயற்கையை பேணி பாதுகாக்கக்கூடிய விடயங்களை அவர் எல்லா அரசியல் மேடைகளிலும் எல்லா வாக்கு கேட்கக்கூடிய மேடைகளிலும் பேசி வருகின்றார். இதுவரை தமிழ் மண்ணில் பிறந்த எந்த ஒரு தலைவரும் கேட்காத பல செய்திகளையும் பல விஷயங்களையும் அவர் கேட்கின்றார், பேசுகின்றார், மக்களிடத்தில் பதிவும் செய்கின்றார். மக்கள் அதை உள்ளார்ந்து உணர்ந்து நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியை நோக்கி வரதான் செய்கின்றார்கள். அந்த அடிப்படையிலேயே நேற்று நடந்து முடிந்த தண்ணீர் மாநாடு இருந்தது என்று கூட கூறலாம். எதற்காக நாம் தமிழர் கட்சியை நோக்கி பல லட்சம் மக்கள் இணைகிறார்கள், மேலும் அதற்காக வாக்கு செலுத்துகிறார்கள் என்றால், இதுபோன்று இயற்கையை பாதுகாக்கக்கூடிய விடயங்களில் நாம் தமிழர் கட்சி எப்பொழுதுமே பிற கட்சிகளுக்கு முன்னோடியாகவே இருக்கின்றது. நாம் தமிழர் கட்சியை பார்த்து பிற கட்சிகள் பல்வேறு பாசறைகளை தனது கட்சியில் திறந்தது என்பது வரலாறு. ஆனால் அப்படியல்லாமல் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் எப்பொழுதுமே இன்னோவேஷன் என்று கூறக்கூடிய புத்தாக்கத்தை பாசறைகளை வைத்து செய்யக்கூடிய விடயமாக செய்து கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியான தோல்விகள் ஒரு கட்சியையோ அல்லது ஒரு இயக்கத்தையோ அல்லது அரசியல் நடத்தக்கூடிய தலைமையையோ பாதிக்கும் என்ற தத்துவத்தை உடைத்து தொடர்ச்சியான தோல்விகள் பல்வேறு வெற்றிகளுக்கு வழிவகுக்கும் என்பதை தமிழ் மண்ணில் இதுவரை யாரும் செய்திராத அந்த ஒரு விடயத்தை நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக செய்து வருகின்றது. விட விட நீங்கள் எழ வேண்டும், எழ எழ நாம் வாழ்வோம், வளர்வோம், உயர்வோம் என்ற அடிப்படையில் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி செயல்பட்டு வருகின்றது. மண்ணுக்காக, மக்களுக்காக, இயற்கை வளங்களுக்காக ஒரு கட்சியை வளர்த்தெடுக்க வேண்டும், ஒரு கட்சியை நாம் அரசியலில் ஈடுபடுத்த வேண்டும் என்ற எண்ணமே மாபெரும் வெற்றியான ஒரு எண்ணமாக அனைவராலும் பார்க்கப்படுகின்றது. இதற்கு வாக்கு செலுத்தாவிட்டால் அந்த கட்சி தோற்பதே கிடையாது. ஒருபொழுது மாறாக அந்த கட்சிக்கு வாக்கு போடாத மக்கள் தான் தோற்றுப் போகிறார்கள் என்ற தத்துவத்தை ஒவ்வொரு மக்களும் எப்பொழுது தமிழ்நாட்டில் உணர்கிறார்களோ, நிச்சயமாக அதன் பின்னர் தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியை தவிர பிற கட்சியை வெல்வதற்கு யாரும் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக மாறிப்போகும். இயற்கை வளங்களை தொடர்ச்சியாக பாதுகாக்க, தமிழ் மண்ணையும் மக்களையும் பாதுகாக்க இருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பாகவே நாம் தமிழர் கட்சி அனைத்து மக்களுக்குமான கட்சியாக தற்பொழுது இருக்கின்றது. நிச்சயமாக இதை கண்ட கேட்ட மேலும் பார்க்கக்கூடிய அனைத்து மக்களும் நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கத்தான் செய்கின்றார்கள் எல்லா நேரங்களிலும். அதுபோன்றுதான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சியை தொடர்ச்சியாக பின்பற்றி வரக்கூடிய அனைத்து மக்களும் வேண்டி விரும்பி வாக்குகளை தேடி தேடி விவசாய சின்னத்திற்கு போடுவார்கள் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஒவ்வொரு நடவடிக்கையிலும் அரசியல் செய்யும் பிற கட்சிகளுக்கு நடுவே அரசியலை ஒரு புறம் வைத்துவிட்டு மக்களுக்கான சேவையை செய்வதுதான் நாம் தமிழர் கட்சியின் மிக முக்கிய வேலையாக இருக்கின்றது. எனவே நாம் தமிழர் கட்சி வருகின்ற தேர்தலில் நிச்சயமாக ஒன்றுக்கு இரண்டு மடங்கு, அதாவது முப்பத்தி ஆறு லட்ச வாக்குகளுக்கு அப்படியே டபுளாக இரண்டாக எழுபது எண்பது லட்ச வாக்குகள் வரை பெறக்கூடும் என்று ஆய்வறிஞர்கள் கூறுகின்றார்கள். மேலும் பதினேழு சதவீத வாக்குகள் கிடைக்கும் என்றும் கூறுகின்றார்கள். மேலும் பல சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த முறை சட்டமன்றம் செல்வார்கள் என்றும் ஆய்வறிஞர்கள் கூறுகின்றார்கள். நிச்சயமாக இதுவெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் நடக்கத்தான் போகின்றது என்பதை கூறிக்கொண்டு நாம் தமிழர் நிச்சயம் வெல்லும் என்பதையும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.